ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நவீன காலத்தில் அதிகளவில் மக்களை ஈர்க்கிற ஒரு விடயம்தான் தொடர்கதை. அதிலும் சீன மொழி மற்றும் கொரியன் மொழி குறுநாடக கதைகள் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது என்று கூறினால் அது மிகையாகாது. மக்களின் மனதை கவர்ந்த ஒரு கதை தான் my girlfriend is an alien. இது ஒரு சீன மொழி கதை என்றாலும் மக்கள் அதை அதிகளவில் விரும்பி பார்க்கக்கூடிய வகையில் இந்த கதையின் ஆக்கங்கள் அமைந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வெளியாகிய இந்த கதையை டெங்கே காவ் சாய் காய் என்பவர் தான் இயக்கியிருக்கிறார். இந்த கதையில் காதல் சார்ந்த சிந்தனைக்கு அப்பாற்பட்ட கற்பனைகள் அமைந்திருக்கும். நகைச்சுவையான காட்சிகள், நெஞ்சம் நெகிழும் அன்பு என்பன நம்மை நாமே மறக்கும் அளவில் கதையினுள் ஆழ்த்திவிடும். கதாநாயகன் தனிமையில் கார் ஒன்று நகர்ந்து கொண்டிருக்கும் வேளையில் விண்கல் ஒன்று பூமியில் வந்து விழுந்துள்ளது. அது எங்கே விழுந்தது என்று தெரியாது. அதை தேடும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம் அப்படின்ற ஒரு செய்தியை வானொலியில் கேட்பார். அதே சமயத்தில் கதாநாயகனுக்கு ஒரு விபத்து ஏற்படும். அந்த விபத்து ஏற்படுகிற இடத்தில் தான் விண்கல்லும் வந்து விழுகும். அந்த விண்கல்லிலிருந்து ஒரு பெண் ஏலியன் இறங்கி வருவார். அவர் கதாநாயகனை காப்பாற்றும் விதத்தில் இந்த கதையின் ஆரம்பம் துவங்கும். அப்படி துவங்குகின்ற இந்த கதை சுவாரஸ்யத்தில் நம் உணர்வின் உச்சக்கட்டத்தையே தொட்டுவிடும். இந்த கதை ஒரு கற்பனை கதை தானா என்ற வியப்புக்குள்ளாக நம்மளை ஆழ்த்திவிடும் இந்த கதையின் முடிவுகள். நம்முடைய வாழ்விலும் இப்படி ஒரு கதை இருந்தால் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும் என்ற உணர்வை தூண்டும் வகையில் இவர்களுடைய நடிப்பும் கதையின் மைய கருத்தான அந்த காதலும் அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட இந்த கதையை எத்தனை முறை பார்த்தாலும் அது கண்டிப்பாக சலித்தே போகாது. அவ்வளவு சுவாரஸ்யமாக உணர்வு பூர்வமாக இந்த கதை அமைந்திருக்கும். இந்த கதையை சில வேளை நீங்கள் அநேக பேர் பார்த்திருக்கலாம், பார்க்காதவர்கள் இருக்கலாம். அப்படி இருந்தால் கண்டிப்பாக இந்த கதையை நீங்களும் பாருங்க. இது உங்கள் உணர்வுகளை தூண்டும் வகையில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையாகவும், இப்படியெல்லாம் ஒரு கற்பனை திறனான கதை உருவாக்க முடியுமா அப்படின்ற ஒரு வியப்புக்குள்ளாக உங்களை ஆழ்த்தும் வகையில் அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.